Hi friends, welcome to Yashikar. கொஞ்ச நாள் முன்னாடி வந்து குக் வித் கோமாளியில் ரெண்டு கோமாளிஸ் வந்து புதுசாக என்ட்ரி கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருந்தேன், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அப்டேட் வந்தப்பே ஒரு சந்தேகம் இருந்துச்சு எனக்கு, குக் வித் கோமாளியிலேருந்து யாராவது விலகுறாங்களா, சடனாக வந்து ரெண்டு பேரை புதுசாக எடுக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கேற்ற மாதிரியே இன்னைக்கு வந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்னன்னா, நாஞ்சில் விஜயன் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நம்ம விஜய் டிவி ரியாலிட்டி ஷோஸ்லாம் மோஸ்ட்டாக இருப்பார். அவர் வந்து அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் இன்னைக்கு அஃபிஷியலாக ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாரு. என்னன்னா, hi friends, I am leaving the Cooku with Comali show அப்படின்னு சொல்லி, எனக்கு விஜய் டிவியோட எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவருக்கு இருக்கிற ப்ராப்ளம் வந்து பாக்ஸ் ஆஃபீஸோட ப்ராப்ளம் போல இருக்கு. அதனால இனிமே பாக்ஸ் ஆஃபீஸ் ப்ரொடியூஸ் பண்ணுற எந்த ஒரு ரியாலிட்டி ஷோலையும் அவர் இருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காரு. Thanks for supporting மக்களே அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காரு. ஆனால் எந்த ஒரு கிளாஷ் இருந்தாலும் இந்த மாதிரி போட மாட்டாங்க. மேபி இதுக்கு மேலே நான் வரமாட்டேன் அப்படின்றதுக்காக அந்த ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு போல இருக்கு. நல்ல ஒரு கோமாளியாக இருந்தவர் தான். ஆனால் ரொம்பவே வருத்தமாக தான் இருக்குது நாஞ்சில் விஜயன் வந்து ஷோ விட்டு விலகுனது. ஏதோ ஒரு சம்திங் ப்ராப்ளம்னால ஷோ விட்டு விலகியிருக்காரு. அது அவங்களோட பர்சனல். கண்டிப்பாக ஆனால் விஜய் டிவி ப்ரோக்ராம்ஸில் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. அதனால தான் அப்கமிங் ரெண்டு கோமாளிஸ் வந்து புதுசாக விஜய் டிவி அந்த ரியாலிட்டி ஷோ CWCக்கு வராங்க.